Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். சின்ன மருமகள் சீரியலோட ஏப்ரல் பதினஞ்சு நாளைக்கு எபிசோட் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத ஒரு அனலைஸாக பார்க்க போறோம்ப்பா. இன்னைக்கு எபிசோட் எங்கே முடிஞ்சிருந்தது அப்படின்னு பார்த்தோம்னா, வயிற்றுல இந்த துணியை கட்டிக்கமா, வீட்டில் சந்தேகப்பட மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி, வயிறு பெருசான மாதிரி தெரியும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லி அவங்க அம்மா வந்து இன்னும் ஒரு தப்பான முடிவுக்கு அவளை கொண்டு போய் விடுறாங்கன்னு இருக்க அம்மா அப்படிங்கிற மாதிரி ஒரு கோவப்படுறா. ஆனால் வந்து அங்கே இன்னொரு பிரச்சனை இருக்குதுப்பா. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, வேற வழியே இல்லை இதை தவிர அப்படின்ட்டு ப்ரோமோல ஆல்ரெடி காமிச்சிட்டாங்க. அவ அந்த வயிற்றுல வந்து துணியை கட்டிட்டு போற மாதிரி ஒரு வாரத்துல எப்படிமா துணியை கட்டிட்டு போய் அப்படி நிக்கிறப்ப நம்புவான் அப்படிங்கிற மாதிரி இருக்கலாம். ஆனா இதுதான் வந்து அவங்களோட நேச்சரே, அவங்க நாலேஜே அவ்வளவுதான் அப்படிங்கிற மாதிரி தமிழே வயிறு பெருசாச்சா அப்படிங்கிற மாதிரி வந்து சந்தோஷம் தான் படுறான். எப்படி ஒரு வாரத்துல வந்து சரியாச்சு, இப்படி வந்து வயிறு பெருசாச்சு அப்படிங்கிற மாதிரி அவனுக்கு கொஞ்சம் கூட சந்தேகப்படல அப்படிங்கிறது தான் வந்து அந்த இடத்துல தெரிஞ்சது அந்த ப்ரோமோல பாக்குறதுக்கு. ஸோ வீட்டில் இருக்கவங்களாம் வந்து ஆல்ரெடி வந்து நம்பாம இருக்கிறாங்க அப்படின்ட்டு இருக்க ஈஸ்வரி சித்ராலாம் அவங்க பையன் போஸ்லாம் வந்து நம்பாம இருக்கலாம் அப்படின்ட்டு இருக்க, இது கூடுதலா வந்து அவங்களுக்கு சந்தேகத்தை கிளப்போம். ஒரே வாரத்துல எப்படி அவளுக்கு வயிறு பெருசாகும் அப்படிங்கிறது சந்தேகப்படதான் போறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. அதை வச்சு பிரச்சனையாகும் அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. அடுத்தடுத்து அதுதான் பிரச்சனையாக போகுது அப்படிங்கிற மாதிரி தோணுது. நீங்க என்ன நினைக்கிறீங்க? இல்லப்பா அதெல்லாம் வந்து இதை வச்சு கண்டுபிடிச்சிருவாங்க ஈஸியா வந்து இதெல்லாம் வந்து வளர்ந்தது தான், வயிற்றுல வந்து ஆல்ரெடி வந்து வளர்ந்தது அப்படிங்கிறது வந்து ஈஸியாக கண்டுபிடிச்சிருவாங்க அப்படிங்கிறது வந்து நீங்க நினைக்கிறீங்களா அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. நீங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்பதான் நாங்க போற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலரா வரும்.